Welcome to Tarot Talks Tamil. So இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். உங்களுக்கு யூனிவர்ஸ் மேலே, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கணும். நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, நம்ம எந்த விஷயத்தை நம்புகிறோமோ அதுதான் நம்மளோட ஆழ் மனசில் பதியும். நம்ம ஆழ் மனசில் பதிகிற விஷயம்தான் நம்மளுக்கு ரியல் லைஃப்பில் நடக்கும் அப்படிங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு சீக்ரெட். ஸோ உங்களுக்கு பிரபஞ்சம் மேலே நம்பிக்கை இருக்குது, யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்களை மீறின ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு நம்பினா மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி பிரபஞ்சம் உங்களோட நம்பிக்கைக்கு கொடுக்க போகிற பரிசு என்ன, பிரபஞ்சம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குற சத்தியம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட கரண்ட் எனர்ஜிஸ் படி நீங்கள் ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வேணும், தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டுட்ருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதை பார்த்த உடனே எனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் உங்களோட காதல் வாழ்க்கையில் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் நடுவில் உங்கள் பர்சனோட அம்மா, அப்படி இல்லைன்னா உங்களோட அம்மா இந்த காதலை பிரிக்கிறதுக்கு பார்த்துட்ருக்குறாங்க. உங்கள் காதலை பிரித்ததுக்கு காரணம் கூட ஒன்றா உங்கள் அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனோட அம்மாவாக இருக்கலாம். அவங்க ஒரு மூணாவது மனுஷங்களாக இருந்து உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் நிறையா சண்டைகளை வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா ஆர்கியூமெண்ட்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வர மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சிட்ருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதனால் நீங்களும் உங்கள் பர்சனும் இப்போ நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படிங்கிறதையுமே வந்து பார்க்க முடியுது. இந்த ஒரு நிலைமையில பிரபஞ்சம் உங்களுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அனுப்ப போகிற ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? இந்த கார்டு தான் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். இந்த டெக்கில் இந்த கார்டோட பேர் வந்து குட் லக் சாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களோட காதல் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்குது. யூனிவர்ஸ் அதை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிறைய பேர் வந்து கிறிஸ்டல்ஸில் பெண்டன்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. யூஸ் பண்ணாதவங்க கிறிஸ்டல் பிரேஸ்லெட்ஸோ இல்லை கிறிஸ்டல் பெண்டன்ஸோ அணியிறது இந்த டைமில் உங்களுக்கு குட் லக்கை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் பிரபஞ்சத்தை நம்புறதையுமே வந்து இந்த ஒரு கார்டில் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கார்டு தான் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன்.
ஸோ உங்கள் வாழ்க்கையில் அடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது ஒரு 360 டிகிரி ஷிஃப்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அப்படியே உங்கள் வாழ்க்கை தலைகீழாக நல்ல விதத்தில் தலைகீழாக மாறப்போகுது அப்படிங்கிறது இந்த கார்டு வந்து உறுதிப்படுத்துது. குட் லக் உங்களோட சைடில் இருக்குது, அதிர்ஷ்டம் உங்களோட சைடில் இருக்குது அப்படிங்கிறத நம்புங்க. ஓகே, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதத்தில் மாறப்போகுது? இந்த விஷயம்தான் ஏஸ் ஆஃப் கப்ஸ். உங்களுக்கு இந்த மெசேஜஸ் எல்லாம் முன்னாடியே பிரபஞ்சம் உங்கள் ஆழ் மனசில் பதிய வைக்கிற மாதிரி சில சைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிட்ருக்கிறது பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து 1010 அப்படிங்கிற நம்பரை வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரீடிங் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகுங்கிறத எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷனாக நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்து பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்க போகிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு புது பிகினிங். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட காதல் வாழ்க்கையில் தடையாக இருந்தவங்க எல்லாம் அவங்களோட வேலையை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியில் போயிடுவாங்க. உங்கள் பர்சனோட அம்மா இந்த பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க எப்படி வாழ்க்கையை விட்டு வெளியில் போக முடியும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் உள்ளே வராமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து பார்க்க முடியுது. ஸோ உங்கள் ஆழ் மனசில் உங்களுக்கு இந்த மெசேஜ் ஆல்ரெடி தோண ஆரம்பிச்சிருக்கணும். ஏதோ ஒரு வகையில் யூனிவர்ஸ் உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருந்திருக்கும். அதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாரும் ரீடிங்கில் பார்க்க நினைக்கிற ஒரு கார்டு 9 ஆஃப் கப்ஸ். அடுத்த ஒரு 2 மாதம், நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற time August, September and October உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்க போது உங்களோட காதல் வாழ்க்கை அல்லது திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்டு உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கிற டைம் இந்த செப்டம்பர் அண்ட் அக்டோபர் தான். அதே மாதிரி இந்த ரீடிங்கை மறுபடியும் முழு மனசோட நம்புங்க, கண்டிப்பாக அது மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த ரீடிங் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது கண்டிப்பாக என்னோடய வீடியோ கீழே வந்து நீங்கள் இது என் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு காமெண்ட் போட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த மாதிரி உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஒரு ஸ்னேக், நான் எப்போவுமே இந்த கார்டை பார்த்தா சொல்கிறது ஒரு பெண், ஒரு பெண்ணால் தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க. எந்த பெண்ணால் உங்களுக்கு பிரச்சனை வந்ததோ அவங்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து கண்டிப்பாக விலகிடுவாங்க அப்படிங்கிறதும் திரும்ப ஒரு கன்ஃபர்மேஷனாக வந்திருக்கு.
உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்ட்ராங்கான பாண்ட் இருக்குது. இது கண்டிப்பாக ஒரு டெஸ்டினி, நல்ல கர்மாவுக்கு கிடைச்ச ஒரு பலன்தான் உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுமே பார்க்க முடியுது. ஸோ உங்கள் காதல் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் அப்படியே ஸ்டக்காகி நின்றுட்டு இருந்ததோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு மூவ் ஃபார்வர்ட் ஆக போகுது. பொதுவாக நீங்கள் ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு ஒரே இடத்துல இருந்து நம்ம ரொம்ப ரேராக தான் பார்ப்போம். அது பாட்டுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஸ்டக்காக இருந்த அந்த ஒரு காதல் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மூவ் ஃபார்வர்ட் ஆக போகுது. அந்த ஒரு ஸ்டாக்னண்ட்டான சுச்சுவேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஃபார்வர்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுமே ஒரு கன்ஃபர்மேஷனாக நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம டீ லீஃப் கார்ட்ஸில் வேறு ஏதாவது அடிஷ்னல் மெசேஜஸ் வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். Problems to be resolved. உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இந்த மூணாவது மனுஷங்கனால வந்த பிரச்சனை ரிசால்வ் ஆக போகுது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். Financial pinch. And இன்னும் சில பேரெல்லாம் வந்து ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ்னாலேயே வந்து ரெண்டு பேரும் சேராமல் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிசால்வ் ஆக போகுது. இந்த கார்டு பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வர்றது வந்து உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் பிரச்சனை உண்டு பண்ணுற அந்த ஒரு பர்சன், பிரச்சனை உண்டு பண்ணுற அந்த ஒரு தேர்ட் பர்சன் தான். ஸோ அவங்க என்ன தான் வந்து உங்கள் பார்ட்னரோட மைண்டை மேனிப்புலேட் பண்ண நினச்சாலும் சரி, உங்கள் பர்சனை கண்டிப்பாக அவங்களால மேனிப்புலேட் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு டிவைன் கனெக்ஷன். டிவைன் கனெக்ஷன்னு சொல்கிறீங்க, அப்படியே எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு கேட்குறீங்கன்னா, சிவா அண்ட் பார்வதி கதை உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? பார்வதி பிறக்கிறதுக்காக சிவன் வந்து 1000 வருஷம் வெயிட் பண்ணதா ஒரு வரலாறு இருக்குது. அந்த மாதிரி டிவைன் கனெக்ஷன் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். ஆனால் அப்படி வர எல்லா பிரச்சனைகளும் ஒரு கட்டத்தில் உங்களை விட்டு விலகி உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்தும் வைக்கும். ஒரு சில பேருக்கெலாம் வந்து கரியர் சேலஞ்சஸ் இருக்கும். உங்களையும் உங்கள் பர்சனையும் பிரித்த விஷயமே அந்த கரியராக கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கரியர் ஸ்ட்ரகிள்ஸ்னால பிரிஞ்சவங்க எல்லாருக்கும் கரியர் சம்மந்தப்பட்டு ஒரு நல்ல மாற்றம் வரும். அந்த மாற்றம் வரனால உங்கள் பர்சனும் உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பார்த்தீங்களா எவ்வளோ அக்யூரேட்டாக வந்திருக்கு ஓல்டர் உமன்னு. ஸோ ரெண்டு சினாரியோ. ஒன்று வந்து கரியர்னால நீங்களும் உங்கள் பர்சனும் இப்போது நல்ல கான்டாக்டில் இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று நான் முதல்லேருந்து சொன்ன மாதிரி ஒரு ஓல்டர் உமன், ஒன்றா உங்கள் பர்சனோட அம்மா, அப்படி இல்லைன்னா உங்களோட அம்மானால தான் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் பிரிஞ்சிருக்கீங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலைமையும் வந்து மாறப்போகுது. இந்த தேர்ட் பார்ட்டி உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாமல் குறுக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷனாக வந்திருக்கு.
டிசம்பர் எப்படியோ 2025 முடியறதுக்குள்ளார ரெக்கன்சிலேஷன் நடந்துரும் அப்படிங்கிறதுமே பார்க்க முடியுது. இந்த ரீடிங்கை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர், உங்கள் பார்ட்னர் நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர் ரெண்டையும் சேர்த்து காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரீடிங் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவீங்க. உங்களோட சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு பர்சனல் ரீடிங்ஸ் தேவைப்படுது அப்படின்னா tarottalkstamil@gmail.comக்கு ஹாய்னு மட்டும் இமெயில் அனுப்புங்க. என்னோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களோட இன்பாக்ஸை வந்து சேரும். இதே மாதிரி உங்களை நான் இன்னொரு ரீடிங்கில் சந்திக்கிறேன். பாய்.